Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். அதிமுகவுடைய மூத்த நிர்வாகியா இருக்கக்கூடிய செங்கோட்டையன் தவெகவுல இணைஞ்சதை தொடர்ந்து திராவிட கழக பேச்சாளர் திரு நாஞ்சில் சம்பத் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. யார் இந்த நாஞ்சில் சம்பத்? இவருடைய அரசியல் வரலாறு என்ன? இவருடைய இணைப்பு விஜய்க்கு பலமா இருக்குமா இல்ல பலவீனமா இருக்குமா அப்படின்றது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். கன்னியாகுமரி மாவட்டம் மணக்காவிளை எனும் ஊர்ல மளிகை கடை வச்சிருந்த பாஸ்கரன் கோமதி தம்பதியருக்கு மகனா பிறந்தவர் தான் இந்த நாஞ்சில் சம்பத். தன்னோட மேல்நிலை பள்ளி படிப்பை புனித மரியா கோரட்சி மேல்நிலை பள்ளியில இவர் முடிச்சிருக்காரு. தன்னோட பட்ட படிப்பை நாகர்கோவில் இந்து கல்லூரியில படிச்சிருக்காரு. திராவிட கொள்கைகளால அதிகமா ஈர்க்கப்பட்ட இவரு அதீத பேச்சாற்றல் கொண்டவர் அப்படின்றதுனால சிறு வயதிலேயே திமுகவுல தலைமை கழக பேச்சாளரா இருந்திருக்காரு. திமுகவுல இருந்து திரு வைகோ வெளியேறியதற்கு அப்புறமா உருவான திராவிட மறுமலர்ச்சி முன்னேற்ற கழகத்துல கொள்கை பரப்பு செயலாளரா தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினாரு. தமிழக இலக்கிய அரங்குல முக்கிய பேச்சாளராகவும் இரண்டாம் கட்ட தலைவர்கள்ல மிக சிறந்த பேச்சாளராகவும் நாஞ்சில் சம்பத் இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா வைகோவோட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஈழத்தமிழர்கள் கொலை செய்யப்பட்டதை கடுமையா எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்த திரு வைகோ அதற்கப்புறமா பின்னால அந்த படுபாதக செயலை யாரு செய்தார்களோ அந்த இலங்கை அதிபர் ராஜபக்சே கூடவே நட்பு பாராட்டியதுதான் வைகோ மட்டும் இல்ல அவரோட கட்சியில பலருக்கும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த சமயத்துல இலங்கை அதிபர் ராஜபக்சே சாஞ்சிக்கு வந்தப்போ அங்க போகிறதுக்கு நாஞ்சில் சம்பத்துக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில அவர் அதை தவிர்த்து துபாயில நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டாரு. இதனால வைகோ மற்றும் நாஞ்சில் சம்பத்துக்கு இடையில ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுது. இதனால மதிமுகவில இருந்தே நாஞ்சில் சம்பத் வெளியேறக்கூடும் அப்படின்ற செய்திகள்லாம் அந்த நாள்ல பரபரப்பா பேசப்பட்டுச்சு. ஆனா மதிமுகவுல தாமா வெளியேற போறதில்ல அப்படின்னு நாஞ்சில் சம்பத் திட்டவட்டமா சொல்லிட்டு கட்சி தலைமை அவரை நீக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து அவரே கட்சியில இருந்து விலகி அதிமுக பொதுச் செயலாளர் ஜெ ஜெயலலிதாவை சந்தித்து அதிமுகவுல இணைஞ்சுக்கிட்டாரு. அந்த கட்சியில அவருக்கு கொள்கை பரப்பு துணை செயலாளர் பதவி அளிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா 2016 ஜனவரி 2ஆம் தேதி அன்னைக்கு அந்த பதவியில இருந்தும் நீக்கப்பட்டார் நாஞ்சில் சம்பத். அதிமுக, திமுக போன்ற ஆட்சிகள்ல போடப்பட்ட வழக்குகள்ல பல முறை இவரு சிறைக்கு போயிருக்காரு. கடந்த மார்ச் 1, 2009 அன்னைக்கு திருப்பூர்ல நாதியற்றவனா தமிழன் அப்படின்ற தலைப்புல அனைத்து மாணவர் கூட்டமைப்பு ஏற்பாடு செஞ்சிருந்த ஒரு கூட்டத்துல இவர் பேசியிருந்தாரு. அதுல இந்திய இறையாண்மைக்கு எதிராக இவர் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு NSAன்னு சொல்லப்படுற தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாரு. நாஞ்சில் சம்பத்துக்காக மதிமுகவோட பொதுச் செயலாளர் வைகோ வாதாடி இருந்தாரு.
நாஞ்சில் சம்பத் சிறந்த பேச்சாளர் மட்டும் இல்லைங்க, சிறந்த எழுத்தாற்றல் மிக்கவராகவும் இருந்திருக்காரு. இதற்கு பெரிய சான்றுகள் அவர் எழுதிய புத்தகங்கள் தான். இலக்கிய பூங்கா, பதிலுக்கு பதில், பேச பெரிதும் இனியவன், என்னை தொட்ட NSK, நான் பேச நினைத்ததெல்லாம் போன்ற புத்தகங்களையும் திரு நாஞ்சில் சம்பத் எழுதியிருக்காரு. திமுக அதிமுகவுல இரு பெரும் தலைவர்களான முன்னாள் முதல்வர்கள் கலைஞர் மற்றும் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா டிடிவி தினகரனுக்கு ஆதரவா இவர் செயல்பட்டு இருந்தாரு. தினகரன் புதிய ஒரு அரசியல் கட்சியை தொடங்கினப்போ அந்த அமைப்போட பெயர்ல திராவிடம் மற்றும் அண்ணா பெயர்கள் இல்ல, அண்ணாவையும் திராவிடத்தையும் புறக்கணித்த இந்த இடத்துல தனக்கு வேலை இல்ல அப்படின்னு சொல்லி இந்த கட்சியை விட்டு மட்டும் இல்ல, நான் நிரந்தரமா அரசியலை விட்டு விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா LKG, Nenjam உண்டு நேர்மை உண்டு, ஓடுராஜா போன்ற படங்கள்ல நடிச்சு திரைத்துறை பக்கம் தன்னோட கவனத்தை செலுத்திட்டு இருந்தாரு. ஆனாலும் அதற்கு பின்பு தன் வாக்கை மீறி திமுகவுல கழக பேச்சாளரா தன்னுடைய பணியை இவர் தொடர்ந்துட்டு இருந்தாரு. இருந்தாலும் திமுகவுல நடந்த அறிவு திருவிழா போன்ற சில முக்கிய மேடைகள்ல தன்னை புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு திமுக மேல அதிருப்தியில இருந்த நாஞ்சில் சம்பத், நான் பேச்சாளனா இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தை எதிர்த்து பேச மாட்டேன், விஜய்க்கு என்னுடைய முழு ஆதரவு இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி தவெகவிற்கு ஆதரவா சில கருத்துக்களை பேசி வந்த நிலையில இப்போ திரு விஜய் முன்னிலையில தமிழக வெற்றி கழகத்துல தன்னை இணைச்சுக்கிட்டு இருக்காரு. விஜய்க்கு அரசியல் ஆழம் தெரியாது, அவர் புரிதல் இல்லாம பேசுறாருன்னு பல விமர்சனங்கள் எழுந்திருக்க நிலையில அதிமுகவுல இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் தவெகவுல இணைஞ்சாரு. அவருக்கு நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுக்கப்பட்டுச்சு. அதற்கப்புறமா அவரை தொடர்ந்து அவர் அதிமுகவுல இருந்து நிறைய பேரை அழைச்சிட்டு வருவாரு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில செங்கோட்டையனை தொடர்ந்து திரு நாஞ்சில் சம்பத் விஜயோட கை கோத்திருக்காரு. நீயும் முதல்வன் ஆகலாம் அப்படின்ற புத்தகத்தை விஜயிடம் கொடுத்த நாஞ்சில் சம்பத்தை பார்த்து விஜய் நான் உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு சொன்னதாவும், தந்தி டிவியில ஒரு விவாத பேட்டியில தன்னை பேசுவதற்காக விஜய் சரியான பாதையில் பயணிக்கிறாரா அப்படின்ற தலைப்புல விஜய்க்கு ஆதரவா தான் பேசியதால அறிவாலயத்தில இருந்து என்ன அதிகமா வசப்பாடினாங்க. திமுக மேடையிலேயே திரு கரு பழனியப்பன், சுபவி போன்றவர்கள்லாம் நக்கல் நையாண்டி செஞ்சு என்ன குறைச்சு மதிப்பிட்டாங்க. என் நிகழ்ச்சிகளை ரத்து செய்து என்னோட வயித்துல அடிச்சாங்க. இதனால மிகுந்த மன உளைச்சல்ல நான் இருந்தேன். விஜய சந்திச்சதுக்கு அப்புறமா தான் நான் புதிதா பிறந்ததை போல உணர்றேன் அப்படின்னு செய்தியாளர் சந்திப்புல நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. அதுல ஒரு செய்தியாளர் திருப்பரங்குன்றம் விவகாரத்துல விஜய் ஏன் இன்னும் வாய் திறக்காம இருக்காரு அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு குன்றம் எங்களுக்கு குமரனும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கலவரத்தை தூண்டும் விதத்துல இதை செய்யறாங்க அப்படின்னு, திமுக வேண்டுமென்றே இந்த கலவரத்தை தூண்டி விடுறாங்க அப்படின்னும், விஜய் இதுக்கு எந்த கருத்தும் பேசாம அமைதியா இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லியிருக்காரு. உங்களை எல்லாரும் பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுறீங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையானு விஜய் கிட்ட நாஞ்சில் சம்பத் கேட்டதாவும், அதற்கு விஜய் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அது உண்மை இல்ல, அவங்க கொள்கை எதிரிதான், இங்க திமுக ஆட்சியில இருக்கிறதுனால பாஜகவை விட திமுகவை அதிகம் விமர்சித்ததா தெரிவிச்சதாகவும் நாஞ்சில் சம்பத் அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்திலையும் இவருக்கு கொள்கை பரப்பு செயலாளர் இல்ல கழக பேச்சாளர் போன்ற பதவிகள் வழங்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. திரு நாஞ்சில் சம்பத் அதீத பேச்சாற்றல் மிக்கவர் அப்படி இருந்தாலும் சூழலுக்கு ஏற்ப இவர் கட்சி தாவக்கூடியவர், இவரை விஜய் கட்சியில இணைச்சிருக்க கூடாது அப்படின்னும் மூத்த அரசியல்வாதின்றதுனால நாஞ்சில் சம்பத் போன்ற நபர்கள் தாவேக்கால இருக்கிறது பலம் தான் அப்படின்னும் நிறைய விமர்சனங்கள் பேசப்படுது. நாஞ்சில் சம்பத்தோட வருகை தமிழக வெற்றி கழகத்திற்கு பலமா பலவீனமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போன்ற மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பவித்ரா சிவகுமார்.